குர்ஆன்ல சொல்றான், உன்னோட மனோ இச்சையை கட்டுப்பட்டு கட்டுப்படுத்தி மனம் சொல்ற மாதிரி நடக்கல, மனத்தை அடக்கி எல்லா விடயங்களையும் அல்லாஹ்க்கு முன்னுரிமை கொடுக்கிறீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களோட மனோ இச்சையை கட்டுப்பட்டு கட்டுப்படுத்தி நீங்க அல்லாஹ்வோட கட்டளைக்கு முன்னுரிமை கொடுத்து நடப்பீங்கன்னு இருந்தா உங்களோட வாழ்க்கை நிம்மதி உடையதாக, சந்தோஷமுடையதாக, செழிப்புடையதாக மாறும். இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா ஃபஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஆணோ பெண்ணோ மனோ இச்சைக்கு கட்டுப்படாம அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு முழுமையான முறையில அவனுடைய அந்த வாழ்க்கைய எடுத்து நடப்பாங்க இருந்தா நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ வைப்போம் அல்லாஹ் சொல்றான். மனமான வாழ்க்கை கிடைக்கும் அல்லாஹ்வோட கட்டளை. அதுக்கு நேர் மாத்தமா அடுத்த வாழ்க்கை மனோ இச்சை. வமன் அரல அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தல் லங்கா. யாரு அல்லாஹ்வோட கட்டளையை மீறி நடக்கிறாரோ, உடுப்புற உடுக்கிற உடுக்கிற உடுப்புல, சாப்பிடுற சாப்பாட்டுல, வாஷ் பண்ற நேரத்துல, பிசினஸ் உடைய நேரத்துல, வீட்டுக்குள்ள என்வாயர்மெண்ட், ஃபேமிலி லைஃப் எல்லாமே மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறி நடப்பானாக இருந்தா நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம். ரெண்டுக்கும் உரிய கூலி எங்கட கண் முன்னாலே இருக்குது. ஒரு வாலிபர் எப்படி செய்யறாருண்டா, ஏண்டா வாலிபம் எனக்கு நினைச்ச மாதிரி நடக்கலும், நான் விருப்பம் மாதிரி நடப்பேன், கேட்க பார்க்க யாரும் இல்ல, பொடியிட ஸ்ட்ரென்த் இருக்குது, கட்ஸ் இருக்குது, பேச்சு தெளிவான பேச்சு, நல்ல பார்வை, நடந்தா ஓடேலும் நடக்கேலும், ஹார்ட் பீட் எல்லாமே சரியா இருக்குது. இவர் நினைக்கிறாரு, என்ன விட்டா ஆள் இல்ல, நான் என்ன மனோ இச்ச பிரகாரம் நடப்பேன். நைன்டீன் டுவெண்ட்டி பாஸ் ஆவத்திலே இப்பதான் யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது. இப்ப பதில் சொல்றான், உங்களோட கிட்னி ப்ராப்ளம் ஆகிக்குது. என்ன பதிமூணு வயசுல இருந்து மனோ இச்ச, நினைக்கிற டைமில் குளிக்கிறாரு, நினைக்கிற டைமில் சாப்பிடுறாரு, நினைக்கிறதெல்லாம் சாப்பிடுறாரு, நினைக்கிற விதத்துல வாழ்க்கையை கழிக்கிறாரு. எங்க இப்ப நெருக்கடியான வாழ்க்கையை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை உண்டாகும். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லோருக்கும் உள்ள கொமனான கொமனான தியரி இதுதான். ரெண்டு லைஃபும் முன்னால. இதுல பிரச்சனை என்ன தெரியுமா? இதுக்குரிய ரியாக்ஷனை, விளைவ உலகத்திலே பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை உண்டாகும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வமன் மிஸ்கால தர்ரத்தின் கைரை யரா வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. ஒரு அனுப்பிரமாணம் அளவுதான் நன்மை செய்யறாரு, சின்ன ஒரு நன்மையை தான் செய்யறாரு, நல்லதை தான் செய்யறாரு, அதுக்குரிய கூலியையும் இந்த மனிதன் கண்டு கொள்வான். அல்லாஹ் சொல்றான், நாங்க ஒரு சதக்காவா கொடுத்தோம், ஒரு புன்முறுவல் சிரிச்சோம், எல்லாத்துக்கும் அல்லாஹ் உலகத்துல ஒரு சாயலை காட்டுவான், நிம்மதியான ஒரு நிலைமையை காட்டுவான் நலவுகளுக்கு. அதே மாதிரி ஒருவன் பாவம் செய்கிறான், சின்ன பாவம் ஒன்றுதான், ஒருத்தரை உருக்கி பார்க்கிறாரு, ஒருத்தரோட உள்ளத்தை உடைச்சிட்டாரு, ஒருத்தரோட கோபமா நடந்துட்டாரு, அல்லது ஹராத்த செஞ்சிட்டாரு, தவற செஞ்சிட்டாரு அப்படின்னா அதற்குரிய கூலியையும் உலகத்திலே கண்டு கொள்வார். இதுதான் பயங்கரமான விஷயம். இன்னைக்கு நீங்க முழு ஹதீசுடைய கிதாபுகளை குர்ஆன பாத்தீங்கன்னா சுருக்கமா மூணு நிலைமைகள்ல இதை எங்களுக்கு பாக்குறதுக்கு இயலும். இதை நல்லா விளங்கிக்கோங்க. மூணு நிலைமையில எங்களோட உலக வாழ்க்கையில நாங்க போற வழி தவறாகும் பொழுது இத மூணு நிலைமையில அல்லாஹ் எங்களை சோதிக்க ஆரம்பிப்பான். முதலாவது நிலைமை என்ன தெரியுமா? நாங்க ஒரு தவற செஞ்சோம், ஒரு பாவத்தை செஞ்சோம், அல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சோம். இப்ப அல்லாஹ் அதற்குரிய கூலிய உடனடியாக காட்டுவான். அது எப்படின்னா, நாங்க ஒருத்தருக்கு ஏசினோம், கோபத்துல வலிக்கினாரு, கால் அப்படியே பிறந்துருச்சு. ஏசினாய் தானே அதுக்கு தான் தண்டனை உனக்கு சொல்லுவாங்க தானே, ஏசிட்டு போனா அதுக்கு தான் தண்டனை உனக்கு. பள்ளியில இருந்துட்டு வெளியில போனாரு, நல்ல இபாதத்தெல்லாம் செஞ்சுட்டு வெளியில போனோன்னு ஏதாவது ஒரு செயல், ஏதாவது ஒரு ஹராம் தவறான ஒரு விடயத்தை செஞ்சாரு. அது பிறகு போயிட்டு செருப்பை போட போறாரு. செருப்பை பார்த்தா செருப்பட பட்டி பிஞ்சு, செருப்பட பட்டி பிஞ்சு. இப்ப நடந்து போயலா, வெறுங்காலோட போயலா, டிப்டப்பா உடுத்திக்கிறாரு, எப்படி வெறுங்காலோட போறது, டென்ஷன் ஆகிடுவாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, மிக தெளிவாக சொன்னாங்க, உங்களுடைய செருப்புடைய பட்டி பிஞ்சி இருக்குது, செருப்புடைய பட்டி, நீங்க பயப்படுங்க, நான் என்ன பாவம் செஞ்சேன் என்ற செருப்பு பட்டி பிஞ்சி இருக்குது. இந்த அளவு தூரத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவான முறையில எங்களுக்கு காட்டி தந்தாங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க செய்யற தவற அல்லாஹு தஆலா உடனடியாக அதற்குரிய தண்டனையை தருவான். இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதுக்கு எங்களுக்கு முன்னால அல்லாஹ் காட்ட மாட்டான். உதாரணமாக ஹராமான பார்வை ஒன்றை நாங்க பார்த்துட்டோம். ஹராமான பார்வை ஒன்றை பார்த்துட்டா அப்படியே முகத்துல ஒரு புள்ளி விழும்.
அப்படின்னு எங்க சார் இருந்தா எப்படி இருக்கும்? பள்ளிக்கு வரல பத்து புள்ளி இருக்கும், பத்து புள்ளி, பத்து ஹராமான பார்வை. இப்படி எல்லாம் முன்னுக்கு காட்டல. நைட்ல ட்ரிங்க் பண்றாரு, ஆல்கஹால பாவிக்கிறாரு, குடிக்கிறாரு, காலையில அவருடைய உடம்புல இருந்து ஒரு சதை ஒன்று துண்ணொண்டு போகும் அப்படின்னு அல்லாஹு தாலா வைக்கல. அல்லாஹ் அதெல்லாத்தையும் மறைச்சிருக்கிறான். ஆனா அது கண்டினியூ ஆகும் பொழுது, தௌபா இல்லா போகும் பொழுது அதற்குரிய விளைவு, ரியாக்ஷன், அதை நான் பின்னால சொல்லி காட்டுறேன். இது முதலாவது எங்கட கேட்டகரி. நாங்க செய்யக்கூடிய நிலைமைகளுக்கு உடனே உடனே தண்டனை வரும். நாங்க பார்த்து பயப்படணும், யா அல்லாஹ் என்ன மன்னிச்சது, இஸ்திக்ஃபார் செய்யறோம், தவறு, இஸ்திக்ஃபார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஏசினாங்க ஒருத்தருக்கு. ஏசினதுமே ஏசினதுமே உடனடியாக அந்த மஜ்லிஸை விட்டு போறதுக்கு முன்னால நீங்க திருப்பி ஏசுங்க, எனக்கு போக விட மாட்டேன், ஏசணும், நான் உங்களுக்கு ஏசினதுக்கு பரிகாரம் நீங்க அதை திருப்பி எனக்கு ஏசுங்க. அவர் சொன்னார், நான் ஏச மாட்டேன், ஏச மாட்டேன். இது எந்த அளவுக்கு வைத்திருச்சீண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்மாக்கு வைத்திருச்சு. அபூபக்கர் சித்திக் சொன்னாங்க, நான் ஏசிட்டேன், தவறான வார்த்தையை பாவிச்சிட்டேன், அதுக்கு பரிகாரம் உடனே கிடைக்கணும், அதுதான் அவருக்கு திருப்ப ஏச சொன்னேன். இப்ப அவர்கிட்ட கேட்டார், நீங்க என்ன செஞ்சீங்க? நான் மௌனமா இருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அபூபக்கர் சித்திக் பார்த்து நீங்க செஞ்சதும் சரி, அவரை பார்த்து சொன்னாங்க, நீங்க ஏசல்லையே, மௌனமா இருந்ததும் சரி, அல்லாஹ் மன்னிச்சுதான் உங்களுக்கு. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நிலைமை இதுதான் எங்களோட ஆரம்ப கட்டம். ரெண்டாவது ஒரு நிலைமை இருக்குது, இதுதான் ரொம்ப பயங்கரமான ஒரு நிலைமை. அது என்னண்டா, நாங்க தவறு செய்வோம், நாங்க பாவத்தை செய்வோம், அல்லாஹ்வுக்கு மாத்தம் செய்வோம் ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லையும். ஆனா அதனுடைய விளைவு எங்கள்ல பிரதிபலிக்காது. எங்கள்ல பிரதிபலிக்கிறதுக்கு மாத்தமாக இன்னொருத்தரிடத்திலிருந்து அது வெளியாக ஆரம்பிக்கும். அதுதான் ஆக பயங்கரமான நிலைமை. நான் எப்பவுமே நான் சொல்ற ஒரு விடயம், கண்ணியமான சோதரர்களே, அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாக்கணும். இது எங்களுக்கு கண்டுபிடிச்சுக்கொள்ளவும் கஷ்டம் இந்த நிலைமை உண்டாகும் இருந்தா. ஒரு ஒரு ஃபேமிலி, கணவன் மனைவி, எங்களோட நாட்டுல ரெண்டு பேரும் சாலிகான ஆட்கள், பக்குவமான ஆட்கள். ஆனா அந்த ரெண்டு பேர்ல கணவனுடைய நிலைமை ஒரு வாரமாக மாறிடுச்சு உள்ளம். எப்படின்னா, அந்த கணவர் சொல்றாரு, எனக்கு ஒரு கிழமையா விபச்சாரம் செய்யணும்னு உள்ளத்துல தோண்டிக் கொண்டே இருக்குது, விபச்சாரம் செய்யணும், ஜினா ஹராம் செய்யணும் அவர் பயப்படுறாரு. வந்து அவர் கேட்டாரு, இப்படியான நிலைமை உள்ளத்துல பயம் இருக்குது. தொடர்ந்து சொன்னாரு, ஏண்டா ஈமான் உள்ளவர், அல்லாஹ்வோட பயம் உள்ளவர், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்குதுன்னு எனக்கு விளங்குதில்லை. நான் ஹராமான விஷயங்களை பார்த்து தெரிகிற ஆளும் அல்ல, ஆனா ஏன் இப்படி மஷூரா பண்ணத்திலே அவர்கிட்ட சொல்லப்பட்டுச்சு, நீங்க போயிட்டு உங்களோட மனைவிட்ட சொல்லுங்க அப்படின்னு.
எப்படி இருக்கும்? மனைவிட்டு வைத்து சொன்னா இந்த விஷயத்தை. ஆனா அவருக்கு தேவை சொல்யூஷன், தீர்ப்பு தேவை. என் வாழ்க்கையில நான் ஹராத்தை விட்டு பாதுகாக்கணும். மனைவியை கூப்பிட்டா, வீட்டுக்கு போய் உட்கார வச்சு சொன்னா, ஒரு வாரமாக என் உள்ளத்துல ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைண்டா, நான் இப்படி ஹராத்தை செய்யணும், விபச்சாரத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி உள்ளத்துல வருது இடத்திலே மனைவி அழ ஆரம்பிக்கிறார். மனைவி அழுகுறார். கேட்ட ஏன் என்ன செய்து, ஏன் நீங்க அழுகுறீங்க? அல்லாஹ்வுக்காண்டி என்ன மன்னிச்சுக்கோங்க, ஏண்ட தவறுதான் அல்லாஹ் உங்களோட உள்ளத்துல இப்படியா நிலைமை உருவாக்கிக்கிறான். சொன்னா என்ன தவறு? தஹஜ்ஜத் தொழுகிற பெண், சாலிஹான பெண், உங்கள்கிட்ட என்ன தவறு? சொன்னாரு அந்த பெண், காலையில புள்ள எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிடுவேன், எல்லா வேலையும் முடிஞ்சிடும். எனக்கு ஒரு கால் ஒன்று வந்துச்சு, தவறான ராங் நம்பர் உண்டு, திரும்ப திரும்ப வந்துருச்சு, அது பேசினேன், சும்மா தானே இருக்கிறேன், இப்ப ஒரு கிழமையா நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதனுடைய விளைவு அல்லாஹ் உங்கள இப்படியான தவறான எண்ணத்தை உருவாக்கிக்கிறான். நாங்க ரெண்டு பேரும் தௌபா செய்வோம், அல்லாட்ட அழுவோம், கெஞ்சுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தௌபா செஞ்சு மறுவ அவங்களோட வாழ்க்கையை அப்படியே திருப்ப மீள எடுத்துக்கொண்டாங்க. கண்ணியமான சகோதரர்களே, வீட்டுல போயிட்டு உங்களோட மனைவியால உங்களுக்கு சந்தோஷம் இல்லைண்டா, மனைவிய பக்கத்துல கோபம் வருது, மனைவியோட இறக்கம் வருது இல்ல, ஏதோ என்னமோ இவளை போயிட்டு முடிச்சேனே அப்படின்னு சொல்லி உள்ளத்துக்கு வருதுண்டா, வெளியில போயிட்டு இங்கேயுமே நீங்க கவுன்சிலிங் பண்ண வானம், உட்கார்ந்து யோசிங்க, காலையிலிருந்து நான் என்ன செஞ்சுட்டீக்கிறேன், என் பார்வை ஹராமான பார்வை எவ்வளவு பார்த்துட்டு இருக்கிறேன், அல்லாஹ்வை கோபப்படுத்தக்கூடிய செயல்கள் என்ன என்கிட்ட இருக்குது, ஹராமான கால், ஹராமான தொடர்பு, ஹராமான மெசேஜ். நாங்க நினைக்கிறோம் சும்மா டைம் பாஸ், சும்மா ஜொலிக்கு, இதெல்லாம் பெருசா போட்டு அலட்டிக்கொள்ள தேவையில்ல, அப்பப்ப செஞ்சுட்டு போறது தானேன்னு நினைக்கிறோம். ஆனா இதோட விளைவு என்னண்டா, மனைவியால உங்களுக்கு வெறுப்பு உண்டாகும், மனைவிய பக்கத்துல கோபம் உண்டாகும், மனைவியால சந்தோஷம் இருக்காது. அது நாங்க செய்யற பாவம். ஒவ்வொருத்தரும் எங்களோட பாவத்துடைய விளைவுதான் அங்க வெடிக்க ஆரம்பிக்குது. இன்னைக்கு நாங்க எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறோம், அதற்குரிய சந்தோஷத்தையும் அந்த சந்தோஷத்தையும் நிலைமையையும் சீராக்க வேறொரு இடத்துல தேடிக்கொண்டிருக்கிறோம். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, ஹராமான பார்வை மனைவியோட இருக்கிற சந்தோஷத்தை இல்லாமல் ஆக்கும். நல்லா யாது வச்சுக்கோங்க, ஹராமான பார்வை ரொம்ப பயங்கரமானது. ஒவ்வொரு வாலிபரும் உள்ளத்துல இதை பதிய வைங்க, திருமணம் முடிச்சவங்க இதை பதிய வைங்க. எப்ப உள்ளத்துல ஹராமான பார்வை பார்க்கிறது சிம்பிள் ஆகுமோ, வாரது போறது காண்றது எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறோம், பார்க்கிறோம் என்னோட பாட்டுல. கண்ணியமான சகோதரர்களே, இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? முதலாவது உள்ளத்துல இருந்து அமல் இபாதத்துடைய ஆசை இல்லா போய்த்திடும்.
இன்னைக்கு பாருங்க, ஜும்மா நடக்கத்திலே சில ஆட்கள் பின்னுக்கு இருந்து கடைசி நேரம் ஹசரத் கொஞ்சம் ஜும்மாவை கூட்டிட்டாருண்டா அவருக்கு பள்ளிக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கேலாம். ஹசரத்துக்கு டைம் தெரியாதா, முடிக்க வேண்டியது தானே, எவ்வளவு நேரமாச்சு, அது ஜஸ்ட் இப்போ டைம் சொல்ற இல்லையா, கொஞ்சம் பேர் பின்னுக்கால இருந்து கத்துவாங்க. இவங்களே பஜார்ல போயிட்டு பிசினஸ்ல இருக்கிறதுல வீட்டுல இருந்து கோல் வரும், எங்க இருக்கிறீங்க, கடையில அப்பா அவங்களுக்கு என்ன அவ்வளவு அவசரமா, நான் வார நிறீங்களே, அங்க இன்ட்ரெஸ்டா இருக்குது பஜார். ஆனா பள்ளிக்குள்ள இன்பம் இல்ல, பள்ளிக்குள்ள சந்தோஷம் இல்ல, பள்ளிக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறதே நன்மை, பள்ளிக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறதே நன்மை. எந்த அளவுக்கு கிதாபுகள்ல எழுதுறாங்கண்டா, அல்லாம இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ், அதே மாதிரி தற்காலத்துல ஷேக் அல்பானி போன்றவங்க எழுதுறாங்க, யாராவது பாவம் செய்யற பழக்கம் இருந்தா, பாவம் செய்யற பழக்கம் இருந்தா ஃபர்லான தொழுகைக்கு பின்னால அவர் உட்கார்ந்து கொண்டே இருக்கட்டும், அது அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறது காரணமாக ஆகும். பரலான தொழுகைக்கு பின்னால உட்கார்ந்து இருக்கிறது. இன்றைக்கு துவாவும் இல்ல, ஒன்றும் இல்ல, ஒரே ஓட்டம், ஒரு சலாம் வலதுல, அடுத்த சலாம் எழும்பி வெளியில. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, பள்ளிக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறதே பாவங்கள் மன்னிக்கப்பட்டது காரணமாக அமையும். ஆனா இன்றைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கேலா, கொரோனா பரட்டி ஓதுறதுக்கு எங்களுக்கு மனம் இல்ல, ஓதுட்டு இருக்கத்துல மூடு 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 அப்படின்னு இருக்கிற செய்யறதுக்கு இன்பம் இல்ல, உட்கார்ந்துட்டு ஈமானுடைய முதாக்கரா கேட்கறதுக்கு இன்பம் இல்ல. போன எவ்வளவு நேரம் பாப்பாரு, பார்த்துட்டு ஒரு போயிட்டா ஒரு நேரம் பார்த்துட்டு இருக்கிறேன் நான், அதுல இன்ட்ரெஸ்ட். ஆனா பள்ளிக்குள்ள டைமை பார்த்து பார்த்து இருக்கிறாரு, அதை என்ன முடிக்க மாட்டாரா முடிக்க மாட்டாரா எழுதி போறதுக்கு. கண்ணியமான சகோதரர்களே, காரணம் என்ன தெரியுமா? ஹராமான பார்வை. நீங்க திரும்பி பாருங்க, அவங்க எல்லாம் யாரு, கத்துற ஆட்கள் யாருன்னு பாருங்க, அதெல்லாம் ஹராமான பார்வை பார்க்கிற ஆட்கள் தான். நான் தெளிவா சொல்றேன், ஏன்னா இது அமானிதம் தீனுடைய. எந்த அளவுக்கு உலமாக்கள் சொல்றாங்கண்டா, சாரம்பூர்ல அது மௌலானா யூனுஸ் சாப் தாமத் பரக்காத்துன்னு இருக்கிறாங்க. அத ஷேக் ஜக்கரியா ரஹ்மஹுல்லா அவங்களுடைய மாணவர், சுமார் நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக புகாரி பாடம் நடத்தக்கூடியவங்க. இன்றைக்கு எங்களை லட்சக்கணக்கான அவங்களோட மாணவர்கள் போல் உலகத்திலையும் இருக்கிறாங்க. இன்றைக்கு அரபு உலகம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொண்ட ஒரு ஷேகுல் ஹதீஸ், ஆச்சரியமான ஒரு மனிதர். நான் அப்ப தேவபந்திலிருந்து சாரம்பூருக்கு அடிக்கடி வருவேன் லீவு நேரங்கள். அவர் பாடத்துல வச்சு சொன்னாரு, நான் ஒரே பயப்படுற விஷயம், அல்லாஹ் பாதுகாக்கணும் எல்லாரையும். இந்த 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 காலம் இந்த காலம் அப்படிப்பட்ட ஒரு காலம் தான். जो इस आंख की हिफाजत नहीं करता, अल्लाह उसको अल्लाह अल्लाह कहने के तौफीक को खत्म कर देता है। யாரு இந்த கண்ணுடைய பார்வைய ஹராத்தை விட்டு பாதுகாக்க மாட்டாங்களோ, அல்லாஹ் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்ற பாக்கியத்தை இல்லாமலாக்கிடுவான். அவ்வளவு பயங்கரமான விஷயம் தான் ஹராமான பார்வை. இபாதத்துடைய இன்பமும் இல்லா போயிட்டு எங்களுக்கு அல்லாஹ்வோட இருக்கிற தொடர்பும் இல்லா போகும். தஹஜ்ஜத்துடைய தொழுகை மிஸ் ஆகுதுண்டா, தஹஜ்ஜத்துடைய நேரத்துல எழும்புறதுக்கு சோம்பரண்டா, நீங்க பாருங்க ஹராமான பார்வை. யாரு ஹராமான பார்வை பாப்பானோ அல்லாஹ் அந்த மனிதனுக்கு தஹஜ்ஜத்துடைய பாக்கியத்தை இல்லாமலாக்குவான். அவ்வளவு பயங்கரமான விஷயம் ஹராமான பார்வை. இதுல அடுத்த விளைவுதான் வீட்டில் இருக்கிற மனைவி சந்தோஷமாக எங்களுக்கு இருக்க மாட்டாது. வீட்டில் இருக்கிற மனைவியோட கோபம் வரும், வீட்டில் இருக்கிற மனைவியோட எரிஞ்சு விழுவாரு. வீட்டுக்கு போறது இன்னைக்கு வாலிபர்கள் சொல்றாங்க, திருமணம் முடிச்சவங்க அதுல வீட்டுக்கு போறது நரகத்துக்கு போற மாதிரி கருத்து அப்படிங்கிறாரு. எங்க இவங்க டைம் பாஸ் ஆகுதுண்டா, ஆட்டோக்குள்ளேயும் வாகனத்துக்குள்ளேயும் கடையிலேயும் பஜார்லயும் ரோட்லயும் போற வார ஹராத்தெல்லாம் பார்த்து கொண்டு ஊடு நரகமா மாறிக்குது இவருக்கு. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, இது ரொம்ப பயங்கரமான நிலைமை. கடையில நாங்க வேலை செய்யறோம், கடையில வேலை செய்யக்கூடிய நேரத்துல வரக்கூடிய அந்நிய பெண்கள் வீட்டுல கூட இன்றைக்கு நாங்க மனைவியோட அப்படி பேசுறது இல்ல. ආ එන්න හුඟක් කාලයකට වත්තනේ අද තමයි ඇවිල්ලා ඉන්නේ. ඇයි සනීප නැතුව හිටියද? මොනවද උනේ? எப்படி கடையில ஊர்ல ආ என்ன ඒ இல்லையா என்ன சோமில்லையா? இப்படி வீட்டுல இங்க வெளியில நாங்க இன்றைக்கு இதை சாதாரணமா நினைச்சுக்கிறோம், இன்னைக்கு சாதாரணமாக. ஆனா அதனுடைய விளைவு எங்கட வீட்டுக்குள்ளால வெடிக்கும், மனைவியான பிரச்சனை உண்டாகும். அங்க நாங்க செய்யற தவறு, கடைக்கு வார கஸ்டமர் உங்களை வேலை முகத்தை பார்த்து சிரிச்சு பேசுறது இல்ல, கீழே பார்த்துட்டு அழகான முறையில உங்களுக்கு ஹேண்டில் பண்றதுக்கு ஏழும், செய்யறதுக்கு ஏழும், அதை பொருளை விற்க ஏழும். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான முறையில நடந்து கொள்றது. கண்ணியமான சகோதரர்களே, வீட்டுக்குள்ள இருக்கிற மனைவியால சந்தோஷம் பறிப்போம். ஒவ்வொருத்தரும் வீட்டுக்குள்ள மனைவிய மதிச்சு சந்தோஷமான முறையில குடும்ப வாழ்க்கை வாழணும்டா வெளியில இருந்து உங்களோட எங்களோட கண்களை ஹராத்திலிருந்து பாதுகாக்கணும், ஹராமான சிந்தனையிலிருந்து பாதுகாக்கணும், ஹராமான தொடர்பிலிருந்து பாதுகாக்கணும். இல்லண்டா ஒரு நாளும் மனைவியால சந்தோஷம் கிடைக்காது. இன்னைக்கு பயங்கரமான நிலைமை கிதாபுகள்ல உலமாக்கள் எழுதுறாங்க, தன்னுடைய மனைவியோட ஒன்று கூடக்கூடிய நேரத்துல இன்னொரு பெண்ணை நினைச்சு கொண்டு ஒன்று கூடுவானாக இருந்தா அது விபச்சாரம் அப்படின்னு எழுதிக்கிறாங்க. இன்னொரு பெண்ணை நினைச்சு கொண்டு ஒன்று கூடுறது இவ்வளவு தூரத்துக்கு பயங்கரமான நிலைமை இன்றைக்கு. ஆனா நாங்க அதெல்லாம் don't care, அதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல. குடும்பத்துல இப்ப அதனால பிரச்சனை உண்டாகுது, கஷ்டம் உண்டாகுது. உள்ளம் சீராக இருந்தா ஹராத்த விட்டு எங்களோட வாழ்க்கை தப்பி நாங்க பக்குவமான வாழ்க்கை வாழ்ந்தோம் உண்டா வீடு சொர்க்கமா இருக்கும், வீடு சொர்க்கமா இருக்கும். மனைவின்றவள் கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, அது எங்களுக்கு அல்லாஹ் தந்த பெரிய ஒரு அற்புதமான ஒரு குதிரை.